வணக்கம் நண்பா, எல்லோரும் நலம் தானே? காதலின் மீது மோதிக்கொண்டேன் ஒரு அழகான கவிதை நூல்னே சொல்லாங்க. இந்த நூல் பார்த்தீங்கன்னா கசல் கவிதைகளால் நிறைந்திருக்குன்னே சொல்லாங்க. இந்த நூலுடைய ஆசிரியர் கோ பாரதி மோகன், தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தை சேர்ந்தவர். இவருடைய முதல் கவிதை தொகுப்பு பார்த்தீங்கன்னா மௌனத்தின் சிறகடிப்பு. இது இவருடைய இரண்டாவது கவிதை தொகுப்பு நூல்னே சொல்லலாம். இந்த நூலை பார்த்தீங்கன்னா மௌவல் பதிப்பகம் தாங்க வெளியிட்டிருக்காங்க. உண்மையிலே அட்டை வடிவமைப்பு, உள் வடிவமைப்பு, அதே மாதிரி அந்த கவிதைக்கு உண்டான படங்கள்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்பாகவே இந்த நூலை வடிவமைப்பு செஞ்சுருக்காங்கன்னே சொல்லாங்க. உண்மையிலேங்க ஒவ்வொரு கவிதையும் பார்த்தீங்கன்னா 3 வரி 4 வரி தாங்க இருக்குது. ஆனால் அவ்வளோ அழகான காதல் கவிதைகளால் நிரம்பி இருக்குன்னே சொல்லாங்க. உண்மையில இந்த கவிதையை படிக்கும்போது மெய் மறந்து போனேன்னு தான் சொல்லாங்க. காதல் நதியில் மூழ்குபவனால் மட்டும்தாங்க இது மாதிரியான கவிதைகளை எழுத முடியும்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேங்க. காதல் வந்து சில பேருக்கு வாதையை தரும், சில பேருக்கு போதையை தரும். நான் அந்த காதல் வந்துச்சுன்னா தாங்க ஒரு மனுஷன் கவிஞனாகவே மாற முடியும். உண்மையிலே இந்த கவிதைகளை படிக்கும்போது அப்படி தான் எனக்கு தோணுச்சு. இப்போ உங்ககிட்ட ஒவ்வொரு கவிதையும் நான் பகிர்ந்து கொள்ளலான்னு நினைக்கிறேங்க. அடி முடி தேடத் துணிந்தேன், காதலே என்னை மன்னித்து விடு. நான் மொழியால் செய்வதை நீ விழியால் செய்து விடுகிறாய். உன் சொற்களில் தேடுகிறேன், நீயோ மௌனத்தில் ஒளிந்திருக்கிறாய். உன் கூந்தலின் நுனி வரைதான் என் ஆயுளின் நீளம். உன் கூந்தலின் நுனி வரைதான் என் ஆயுளின் நீளம். உன்னை வேடிக்கை பார்த்து கொண்டே காதலின் மீது மோதிக்கொண்டேன். பாருங்க, மனுஷன் எப்படிலாம் எழுதியிருக்காருன்னு பாருங்க. உன்னை வேடிக்கை பார்த்து கொண்டே காதலின் மீது மோதிக்கொண்டேன். ஆமாங்க, காதல் வந்தாலே உண்மையிலே மனசு என்னென்னவோ தோணும், என்னென்னவோ எழுதும். அதை தான் உண்மையிலே ஒவ்வொரு கவிதையை பார்க்கும்போது எனக்கு தோணுச்சுன்னே சொல்லலாம். உன் நிழல் என் மரணத்தின் மீது விழுகிற வெளிச்சம். உன் நிழல் என் மரணத்தின் மீது விழுகிற வெளிச்சம். அக்னி சொரூபம் என் காதல், நீ வந்து அணைக்கக்கூடாதா? உன் விரல் பிடித்து நடக்கையில் அழகாக இருக்கிறது மரணத்தின் பாதை. உண்மையிலேங்க, காதலியின் கைகளை பிடித்து விட்டால் மரண பாதை கூட சுகமாக தாங்க தெரியும். உன் சின்னத்தில் என் காதல் செல்லாத ஓட்டு. உன் சின்னத்தில் என் காதல் செல்லாத ஓட்டு. அர்த்தம் நழுவிய சொல் நான் அகராதியில் எப்படி ஏறுவது? துயரத்தின் தோட்டம் இந்த வாழ்வு, நான் கண்ணீர் இறைக்க பிறந்தேன். துயரத்தின் தோட்டம் இந்த வாழ்வு, நான் கண்ணீர் இறைக்க பிறந்தேன். நிலவின் கிரணத்தை உடுத்துபவளே உன் ஒளியால் என்னை மறைத்துவிடு. நீ இல்லாத இரவின் சாபமாய் கசிகிறது நிலாக்கிரணம். காதல் காதல் தாய் தந்தையற்ற அனாதை, அதை நீயும் நானும் தான் வளர்க்க வேண்டும். மனுஷன் பாருங்க, காதலை எப்படியெல்லாம் வளர்த்துருக்காரு பாருங்க. காதல் வந்து அனாதையா, அதை நீயும் நானும் தான் வளர்க்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ அற்புதமாக எழுதியிருக்காருன்னே சொல்லாங்க. சொற்களின் வழியாகத்தான் மௌனத்தை அடைய முடியும். நான் உன் வழியாக காதலை அடைந்தேன்.
உன் வண்ணம் குழைத்தேன், நிறைவடைந்தது ஓவியம். நீ இல்லாத இதயத்தில் கல்லறையின் நிழல் கவியட்டும். காதல் இல்லாத இதயம் பேய்களின் சத்திரம். காதல் இல்லாத இதயம் பேய்களின் சத்திரம். உன்னை சந்திப்பேன் என்பது தெரிந்திருந்தால் நான் இதயம் இல்லாதவனாக பிறந்திருப்பேன். என் பிச்சை பாத்திரத்தில் காதலை தானமிட்டவள் நீ. நீ அருகில் இல்லாத கணத்தை கவிதையால் சகித்துக் கொள்கிறேன். அந்த காதல் இல்லாத தருணங்களை எல்லாம் கவிதைகளால் சகித்து கொள்கிறாராங்க. உண்மையிலே அருமையான கவிதை நூலுங்க. கண்டிப்பாக நிச்சயம் நீங்கள் எல்லாருமே வாங்கி படிக்கணும். ஒவ்வொரு கவிதைகளும் பார்த்திங்கன்னா அவ்வளோ மனசுக்கு நிறைவாக இருக்குது. யதார்த்தமான வரிகள். ஒரு பார்த்திங்கன்னா 3 வரி 4 வரி தான் இருக்குது. ஆனால் அதை படிக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம மனசுக்குள்ளே காதல் பிறக்குங்க. இந்த காதல் செடியை வந்து தண்ணி ஊற்றிலாம் வளர்க்க தேவையில்லைங்க. இது மாதிரியான கவிதைகளை கொண்டும் வளர்க்கலாம். கண்டிப்பாக எல்லோருமே இந்த கவிதை நூலை வாங்கி படிங்க. மவ்வல் பதிப்பகம் தான் வெளியிட்டிருக்காங்க. கவிதையின் நூலின் பெயர் காதலின் மீது மோதிக்கொண்டேன். கண்டிப்பாக இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேங்க. நன்றி, வணக்கம்.